இப்போ நம்ம ஊக்குப்பட்டி வி பட்டி எப்படி தைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சில பேருக்கு ஊக்குப்பட்டி வி பட்டி தைக்கிறதுல டவுட் இருக்கும். பாருங்கள், ஊக்குப்பட்டி தைக்கிற இடத்துல ஒன்றரை இன்ச்சு துணியை வச்சு ஒரு அரை இன்ச்சு நீட்டி விட்டு ஒன்றரை இன்ச்சு துணி வச்சு தைச்சிட்டு திருப்பி அமுக்கு தையல் போட்டு எடுத்துக்கணும். அமுக்கு தையல் போட்டுட்டு திரும்ப மடித்து கீழே மடித்து விட்டுறணும். ஏன்னா நம்ம பட்டிலாம் ஜாயின் பண்ணியிருப்போம், மேலே தான் கழுத்து தைக்காமல் இருக்கும். அதனால் கீழே மடித்து விட்டுறணும். மேலே மடிக்காமல் இருந்தாலும் திரும்ப கழுத்து தைக்கும்போது அது கவராகவே போயிடும். இதே இது லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் மேலேயும் நம்ம கழுத்து கவர் பண்ணி தைச்சி விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் மேலேயும் மடித்து விட்டுறணும். இப்போ பட்டியை தைச்சிட்டு மிச்சம் இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை நம்ம அதை கட் பண்ணி உயரத்தை கட் பண்ணி தூரம் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ வி பட்டி வைக்க போகிறோம். ஊக்கு பட்டி வைக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு பீஸ் எடுத்து வைக்கணும். வி பட்டிக்கு ரெண்டரை இன்ச்சு துணி எடுக்கணும். ரெண்டரை இன்ச்சு துணி எடுத்து இந்த ஊக்கு பட்டி வந்து மேலே வச்சு துணியை உள் பக்கமாக திருப்புவோம். இது வந்து கீழே அடிப்பக்கமாக வச்சு வெளிப்பக்கமாக திருப்பணும். ரெண்டரை இன்ச்சு பீஸ் இது. அப்புறம் அடிப்பக்கமாக வச்சு தைச்சிட்டு மேலே மடித்து தைக்கிறதுக்கு அந்த பக்கம் உள்ள பீஸில் ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு மடித்து தைக்கணும். இப்போ இப்போ இப்படி தைச்சி இப்போ நல்ல பக்கமாக அந்த வேஸ்ட்டு பீஸ் திரும்பி இருக்கும். இப்போ நம்ம அதில் ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு மடித்து நடுவில் தைச்சி எடுத்துக்கணும். தைச்சி எடுத்துட்டு நம்மளுக்கு இந்த துணி எக்ஸ்ட்ரா வளர்த்தியாக இருந்தால் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு அரை இன்ச்சு அளவுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா வச்சுட்டு இதை மடிக்கும்போது என்ன பண்ணணும்னா, நம்ம இந்த துணியை வச்சு தைக்கும்போது ஒரு தையல் வந்திருக்குமே, அந்த தையலில் தான் வச்சு தைக்கணும். இதே இது சில பேர் வந்து அதை இன்னொரு மடி மடித்து இங்கே தள்ளி தைச்சிட்றாங்க. அப்படி தைச்சா கழுத்து வந்து ஒரு சைடு ஒதுங்கி போயிடும். அப்படி போகக்கூடாது. அந்த தையல் அளவுலேயே மடித்து ஒரு கால் இன்ச்சு கீழே வந்து அதுக்கப்புறம் வி வைக்கணும். ஏன்னா நம்ம கழுத்து தைக்கும்போது அந்த வி வந்து மறைஞ்சு போயிடும். முதல்ல வச்சா ஒரு கால் இன்ச்சு வந்து தைச்சோம்னா கழுத்து தைக்கும்போது அது கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடும். திரும்ப வந்து இந்த பட்டி ஜாயின் பண்ண இடத்துல கரெக்டாக ஒரு வி வைக்கணும். மேலே வச்சுட்டு அதுக்கு இடையில மாதிரி ஒன்று வச்சு பட்டிக்கும் இந்த பட்டி ஜாயின் பண்ண தையலுக்கும் இடையில ஒன்று வைக்கணும். இப்படி தான் கணக்கு பார்த்து வைக்கணும். வச்சுட்டு அந்த வி தைக்கும்போது வந்து எல்லா இடத்துலையுமே கெட்டு தையல் போட்டு தைச்சா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். சீக்கிரத்தில் அது பிரிஞ்சு போகாது. சும்மா நம்ம அப்படி தைச்சிட்டு போனோம்னு சொன்னால் சீக்கிரமே அது பிஞ்சு வேஸ்ட்டாக பிரிஞ்சு ஓடிடும். இப்போ இது நம்ம தைக்கும்போது அந்த வீல ரெண்டு பக்கமுமே கெட்டு தையல் போட்டு போட்டு தைச்சி வரணும். லாஸ்ட்டு அந்த ஊக்குப்பட்டி வி பட்டி தைக்கும்போது லாஸ்ட்டு அந்த மடிக்கும்போதும் அந்த மடித்து துணியை வந்து உள்ளே மடித்து கொடுத்து வைக்கணும். மடிக்காமல் தைச்சி விட்டுட்டோம்னா அது தப்பாகி போயிடும். அதனால் உள்ளே மடித்து கொடுத்து அதுலேயும் வி போட்டு எடுத்துக்கணும். இப்போ எடுத்துகிட்டு ரெண்டையும் அளந்து பார்க்கணும். ரெண்டுமே கரெக்டாக இருக்கும். கரெக்டாக வந்ததுக்கப்புறம் மேலே எக்ஸ்ட்ரா நிற்கிற அந்த பீஸை கட் பண்ணி எடுத்துடணும். வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.